அது உள்ளபடியே சொல்ல போனால் ரொம்ப அநியாயமான விஷயம். அவரு ஒரு முன்னாள் எக்ஸ் சர்வீஸ் மேன், இராணுவத்தில் பணி செஞ்சு ரிட்டையர்ட் ஆகிட்டு இந்த ஊரில் மட்டும்தான் இராணுவ அதிகாரிலாம் வந்து ரிட்டையர்ட் ஆனாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வாட்ச்மேன் வேலைக்கு போகிறாங்க. அந்த அந்த அவர் அவங்க வீட்டில் அவர் காவல் காத்து இருக்காரு. நீ போகிற போலீஸ்காரன் என்ன பண்ணணும்? வீட்டை நீ போய் கேட்டை திறக்கிற, கேட்டை திறந்தோடனே ஸ்ட்ரெயிட்டாக அவர் சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு அடிக்கிற. இந்த மாதிரியா பண்ணணும்? இந்த மாதிரியா சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க
இல்ல, அவரு வந்து சட்டையை பிடிச்சி அவர் தான் இழுத்தாருன்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லையே? இருக்கிற எல்லா எல்லா மீடியாலையும் இருக்கிற எல்லா வீடியோலையும் இவர் ஸ்ட்ரைட்டா போறாரு, கேட்டை மட்டும் ஓப்பன் பண்றாரு, ஓப்பன் பண்ணி உள்ள இருக்கிற ஒரு சட்டையை பிடிச்சி அடிக்கிறாரு. கூட போன ரெண்டு போலீஸ்காரன் யாரோ யூனிஃபார்ம்ல போல, எல்லாம் அன்யூனிஃபார்ம்ல போறாங்க. போனோடனே அவரு போனோடனே கூட சேர்த்து இவங்களும் சேர்த்து சம்மன் வந்து வளசரவாக்க ஸ்டேஷன்ல இருந்து வருது.
சம்மன் எந்த ஸ்டேஷன்ல இருந்து ஆகுது?
சம்மனை வந்து இஷ்யூ பண்றாங்க. சம்மனை இஷ்யூ பண்ணும்போது வீட்டுல ஆள் இல்லைன்னா நீ ஒட்டுறதுல நியாயம் இருக்கு. வீட்டுல ஆள் இருக்காங்க, நீ இஷ்யூ பண்ண வேண்டியது கையில கையில கொடுக்காம நீ பாட்டுன்னு செவுத்துல ஒட்டிட்டு வர, கேட்ல ஒட்டிட்டு வர, கேட்ல ஒட்டிட்டு வருது. அது அவங்களுக்கு தெரிஞ்ச பிறகு அந்த சம்மன் வந்து ஒன்றும் பதக்கம் கிடையாது வீட்டுல வச்சு அழகு பார்க்கறதுக்கு. நீ வந்து அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக பாலியல் வழக்கை போட்டு நீ ஒரு விஷயத்த வைக்கிறன்னா அதை உடனே அவங்க அப்புறப்படுத்த தான் பார்ப்பாங்க. நீ ஒட்டியாச்சு, அந்த தகவல் அவங்களுக்கு தெரிஞ்சாச்சு. தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கிழிச்சிட்டாங்க. கிழிச்ச உடனே எப்படி வளசரவாக்கத்துல இருக்கிற ஒரு நீலாங்கரைக்கு கம்ப்ளைண்ட் பண்ண உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல டக்குன்னு ஆக்ஷன் எடுக்கிறது என்ன இது?
இல்லையா?
தமிழ் சினிமால கூட போலீஸ் வந்து ரொம்ப லாஸ்ட்ல தான் வரும்.
எங்க இல்ல, நம்ம வந்து வழக்கு வந்து நீலாங்கரை இது நமக்கு வந்து வளசரவாக்கத்துல வழக்கு. அங்க வந்து அத்துமீறல் பண்ணது எந்த காவல் நிலையத்துல வந்து பண்ணாங்க?
அதுதான் நீலாங்கரையில இருந்து வந்து பண்ணியிருக்காங்களே, நீலாங்கரையில இருந்து வந்து பண்றவங்க சம்பந்தப்பட்ட
சாதாரண ஒரு ஒரு சாதாரண ஒரு பைக்கு காணா போயிடுச்சுன்னா நம்ம நீலாங்கரையில இருக்கோம், இங்க இருந்து இங்க இருக்க பைக்கை நீலாங்கரையில காணா போயிடுச்சுன்னா அவங்க வழக்கு நம்ம இங்க இருந்து கொடுக்க முடியுமா? அங்க
அதுதாங்க சொல்றேன். ஒரு ரோடு இருக்கு, ரோட்ல இந்த பக்கம் ஒரு ஸ்டேஷன் அந்த பக்கம் ஒரு ஸ்டேஷன்னா வண்டி எந்த பக்கம் நின்னுது, இது எங்க லிமிட்ல வராது உங்க லிமிட்ல வராதுன்னு சொல்லிட்டு சண்டை போடுற போலீஸ் போலீஸ்காரங்களுக்கு நடுவுல வளசரவாக்கத்துல இருந்து ஒரு ஃபோன் கால் வந்துடுச்சா, ஒன்னு நீலாங்கரையில இருந்து ஒரு இன்ஸ்பெக்டரே கிளம்பி வந்து நான் வந்து கிழிச்சவங்களை பிடிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி நீ வந்தல்ல, கிழிச்சது யாருன்னையாச்சும் பிடிச்சிட்டு போனியா? நீ பாட்டுன்னு வந்த உள்ள இருக்கிற செக்யூரிட்டி ஆஃபீஸரை போட்டு அடிச்சு அவரை தர தரன்னு கூப்பிட்டு போற, அவ்வளவுதான் நீ பண்ண. அவரையும் ஸ்ட்ரைட்டா நீ ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போலியே, அங்கங்க வச்சு ஒரு ஒரு இடத்துல வச்சு அவரை அடிச்சு அவரை சித்திரவதை பண்ணிட்ட பிறகுதான் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிருக்க. ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போறியே, ஸ்டேஷன் உள்ளேயாச்சும் ஆட்களை வ வர வைக்கிற மாதிரி பண்ணீங்களா? அதுவும் கிடையாது. ஸ்டேஷனை பூட்டுறீங்க, ரோடை பிளாக் பண்றீங்க, அண்ணன் வீட்டுக்கு போறதுக்கு கூட மாட்டீங்க. அண்ணன் மேல இவ்வளவு பயம் இருக்குதுன்னு தெரிஞ்சா எதுக்கு நீங்க அண்ணன் வீட்டுக்கு போறீங்க? அண்ணன் மேல கையை வச்சிருக்கணும், அண்ணனை பிடிச்சிருக்கணும். எதுவுமே பண்ணாம வீட்டுல இருக்கிற ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸரை பிடிச்சதுக்கே நீங்க இவ்வளவு பரபரப்பா ஆகுதுன்னா இன்னும் அண்ணன் மேலெல்லாம்
இந்த காவல்துறை யாருக்கு சாதகமா இயக்குது?
ஐயா காவல்துறை முழுக்க முழுக்க காவல்துறையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்க நம்ம அப்பா யாரு, அப்பப்பான்னு ஒருத்தர் இருக்காருல்ல ஸ்டாலின், அவர் கட்டுப்பாட்டுல தான் இயங்குது. நாளைக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் கேளுங்க.
அம்மா அடுத்தவர் இப்ப அப்பான்னு எல்லாரையும் அழைக்கணும்னு ஆசைப்படுறாரா?
நாளைக்கு மார்ச் ஒண்ணு கலைஞர் சண்டே, அவருக்கு சீக்கிரம் ஜனங்க வாயில போட்டுருவாங்க மண்ணு. இவ்வளவுதான்.